பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி ஏழு மகாபாரதத்தை ஆங்கிலத்தில் எழுதியுள்ள ஹர்ஷவர்தனாவின் மூலத்தை தமிழில் மொழிபெயர்த்துள்ள கார்த்திக்கின் மணலில் கட்டப்பட்ட பாலம். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். பாண்டவர்கள் காட்டில் மறைந்து வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் சோமேசர் என்ற முனிவர் அவர்களுடன் வழிகாட்டி சென்றார். ஒருமுறை கங்கை கரையில் அமைந்திருந்த ஒரு ஆசிரமத்திற்கு அவர்களை அழைத்து சென்று அந்த இடத்தின் முக்கியத்துவத்தை விவரிக்க துவங்கினார். அந்த இடமானது பரத்வாஜ முனிவரின் மகனான யவக்ரீதா தன் அழிவை தேடிக்கொண்ட இடமாகும். அந்த இடமானது பரத்வாஜ முனிவரின் நண்பரான பைரயா என்ற முனிவரின் ஆசிரமம். அங்கே பைரயாவும் அவரது மகன்களான பரவசு மற்றும் அர்வவசு வேதங்களை கற்றுணர்ந்து மிகவும் புகழுடன் வாழ்ந்து வந்தனர். பரத்வாஜ முனிவரோ இந்த உலக சுக துக்கங்களை விடுத்து இறைவனுடன் கலப்பது பற்றியே சிந்தனையாக இருந்தார். அங்கே ரைபயாவும் அவரது மகன்களான பரவசு மற்றும் அர்வவசு வேதங்களை கற்றுணர்ந்து மிகவும் புகழுடன் வாழ்ந்து வந்தனர். பரத்வாஜ முனிவரோ இந்த உலக சுக துக்கங்களை விடுத்து இறைவனுடன் கலப்பது பற்றியே சிந்தனையாக இருந்தார். ரைபயா மற்றும் அவரது மகன்களுக்கு கிடைத்த புகழை கண்டு பொறாமை கொண்டான் யவக்ரீதா. தானும் அது போன்ற புகழை பெற வேண்டி இந்திரனை நோக்கி கடுமையான தவத்தை மேற்கொண்டான். அவனது கடுமையான தவத்தை கண்டு மனமிறங்கிய இந்திரனும் அவன் முன் தோன்றி, எதற்கு இத்தகைய தவம் இயற்றுகிறாய் என கேட்டான். அதற்கு யவக்ரீதா, இந்திரனே, இந்த உலகிலுள்ள வேதங்களையெல்லாம் கற்றுணர்ந்தவனாக விரும்புகிறேன். ஆனால் ஒரு குருவிடம் சென்று இவற்றை கற்க நான் விரும்பவில்லை. எனவே எனக்கு அந்த வேதங்களின் அறிவை கொடுப்பாயாக என கேட்டான். அதை கேட்ட இந்திரனோ, வேதங்களை அறிய அவற்றை கற்பதே ஒரே வழி. எனவே இந்த தவத்தை விடுத்து ஒரு குருவிடம் சென்று அவற்றை கற்றுக்கொள் என கூறி மறைந்தான். ஆனால் தன் முயற்சியை கைவிட விரும்பாத யவக்ரீதா மீண்டும் முன்னை விட கடுமையான தவத்தை மேற்கொள்ள துவங்கினான். இம்முறையும் இந்திரனிடம் மீண்டும் அதே வரத்தை கேட்க இந்திரனும் முன்பு சொன்ன அதே பதிலை கூறினான்.
பின் ஒரு நாள் காலையில் யவக்ரீதா குளிக்க ஆற்றங்கரைக்கு சென்றான். அங்கே ஒரு முதியவர் கரையில் இருந்த மணலை எடுத்து ஆற்றில் போட்டு கொண்டிருந்தார். அவர் என்ன செய்கிறார் என புரியாத யவக்ரீதா அவரிடம் வினவினான். அதற்கு அந்த முதியவர், ஆற்றில் இந்த மணலை போடுவதன் மூலம் இக்கரையிலிருந்து அக்கறை செல்ல பாலம் எழுப்புகிறேன் என பதில் உரைத்தார். அதை கேட்ட யவக்ரீதா சிரித்து கொண்டே, கையில் மணல் எடுத்து பாலம் கட்டப் போகிறாயா? உனக்கு இது முட்டாள்தனமாக தெரியவில்லையா என கேலியாக கேட்டான். வேதங்களை கற்காமலேயே அந்த அறிவு வேண்டும் என நினைப்பதை விடவா இது முட்டாள்தனம் என திருப்பி கேட்டார் முதியவர். அந்த முதியவர் வேறு யாரும் இல்லை, இந்திரன் தான் முதியவரின் வடிவில் யவக்ரீதாவுக்கு பாடம் புகட்ட வந்திருந்தான். தன் தவறை உணர்ந்த யவக்ரீதா இந்திரனின் காலில் விழுந்து, நான் நன்கு கற்றறிந்தவனாக ஆசீர்வதிப்பீர்களாக என கேட்டான். இந்திரனும் அவனது மனமாற்றத்தால் மகிழ்ந்து, நீ வேதங்களை நன்கு கற்றறிந்து புகழுடன் வாழ்வாயாக என ஆசீர்வதித்தார். அழிவை உண்டாக்கிய தற்பெருமை. யவக்ரீதாவின் கதையை சோமேசர் தொடர்ந்து சொல்லலானார். இந்திரனிடம் ஆசி பெற்ற யவக்ரீதா மெல்ல மெல்ல வேதங்களை கற்று தேர்ந்தான். இந்திரனின் ஆசியால் தான் தனக்கு வேதங்களின் அறிவு கிட்டியதாக எண்ணி கர்வமடைந்தான். தனது மகன் செல்லும் பாதையை தன் ஞான திருஷ்டியால் உணர்ந்த பரத்வாஜர் அவனை அழைத்து அவனை எச்சரித்தார். ரிஷி ரபயாவையும் அவரது மகன்களையும் குறைத்து எடை போடுவது அவனது அழிவுக்கு வழிவகுக்கும் என்று அவர் கூறியது அவனது மனதில் பதியவே இல்லை. ஒரு நாள் காலையில் பரவசுவின் அழகிய இளம் மனைவி ரைபயாவின் ஆசிரமத்துக்கு அருகே நடந்து கொண்டிருந்தாள். அவளை கண்டவுடன் தனது உணர்வுகளையும் மனதையும் அடக்க முடியாத யவக்ரீதா மிருகமாய் மாறினான். தனிமையான இடத்திற்கு அவளை இழுத்துச் சென்று அவளை மானபங்கப்படுத்தினான். ஆசிரமத்துக்கு திரும்பி வந்த ரிஷி ரபயா அங்கே தனது மருமகள் அலங்கோலமாய் அழுது கொண்டிருப்பதைக் கண்டு அவளிடம் விசாரிக்க துவங்கினார். அவள் நடந்ததை சொல்ல அதை கேட்ட ரிஷி ரபயா மிகவும் ஆத்திரம் கொண்டார். தனது ஜடாமுடியில் இருந்து இரு முடிகளை பிடுங்கி மந்திரம் ஜபித்து அங்கே இருந்த அக்கினியில் வீசினார். அந்த அக்கினியிலிருந்து அழகிய பெண் ஒருத்தியும் கோர உருவம் கொண்ட அரக்கியும் உருவானார்கள். யவக்ரீதாவை கொல்ல அவர்களுக்கு உத்தரவிட்டார் ரபயா. யவக்ரீதா காலை நேர கடன்களை கழித்து கொண்டிருக்கையில் அவனை நோக்கி வந்த அந்த அழகிய பெண் அவனை மயக்கி அவன் தண்ணீர் வைத்திருந்த கமண்டலத்தை அவனிடமிருந்து பறித்து சென்றது. இப்பொழுது அந்த அரக்கி தன் ஈட்டியால் யவக்ரீதாவை கொல்ல வந்தது. யவக்ரீதா மந்திரங்கள் மூலம் அந்த அரக்கியை விரட்ட இயலும் என்றாலும் அதற்கு முன் அவன் தன்னை நீரால் சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும்.
அவனின் கமண்டலம் பறிபோனதால் அருகில் இருந்த குளத்தை நோக்கி ஓடினான். ஆனால் அவன் அதன் அருகே சென்றவுடன் அந்த குளம் வறண்டு விட்டது. பின் அருகில் இருந்த ஓடையை நோக்கி ஓட அதுவும் அவன் அங்கே சென்றவுடன் காய்ந்து போனது. தன் உயிரை காத்து கொள்ள அவனது தந்தை பரத்வாஜர் தவம் புரிந்து கொண்ட குடிலை நோக்கி ஓடினான். ஒவ்வொரு இடமாய் ஓடியவனின் சிகை அவிழ்ந்து முகம் வியர்த்து அடையாளம் தெரியாமல் மாறியிருந்தான். பாரத்வாஜரின் குடிலை காத்து நின்ற வயதான காவலாளிக்கு யவக்ரீதாவின் இந்த கோலம் அடையாளம் தெரியவில்லை. யாரோ பாரத்வாஜரின் தவத்தை கெடுக்க வருவதாக எண்ணி அவனை தடுத்து நிறுத்த அவன் பின்னாலேயே வந்த அந்த அரக்கி தன் ஈட்டியால் யவக்ரீதாவை கொன்றது. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.